Hi, back to one another video. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்கன்னு இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு. எஸ், நம்ம வந்து இப்போ நாகூர் தர்காவோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின் எனக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிமேடை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அஞ்சு மினாரா வந்து இங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா போய் உள்ளே போய் பார்க்கலாம். மட்டும் இல்லாமல் நான் வந்து நிறைய டைம் வந்து நாகூர் தர்கா வந்து விசிட் பண்ணியிருக்கேன். But for the first time Nagore Dargah வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதுல நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நீங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்க இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க என் கூடயே வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ நம்ம தர்காவோட என்ட்ரன்ஸ்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். தர்காக்குள்ளே நுழைஞ்சோனையே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் நம்ம பார்கெயின் பண்ணோம்னா நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். தென் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய புக் ஷாப்ஸ்லாம் இருக்கும். நிறைய நம்மளுக்கு தேவையான ஹதீஸ் புக்ஸு அந்த மாதிரியான நிறைய புக் ஷாப்ஸ் இதுக்குள்ளே நிறையா இருக்கும். நம்மளுக்கு தேவையானது எல்லாமே நம்ம இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இங்கே ஒரு புக் ஷாப் இருக்குது. ஸோ இந்த புக் ஷாப்குள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம் வாங்க.
ஸோ இப்போ நம்ம ஒரு புக் ஸ்டோருக்குள்ளே தான் வந்திருக்கோம். ஸோ இந்த புக் ஸ்டோருக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறுலேருந்து ஆரம்பித்து எல்லா சஹாபாக்களுடைய புக் புக்ஸ்களும் இந்த இந்த புக் ஸ்டோரில் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான சூரா, ஆயத்துல் குர்சி, அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
எவ்வளவு அந்த இது இருக்குல்ல, சூறா, நம்ம சூறா நம்ம பொதுவாக பார்ப்போம், தமிழ்லையும் இருக்கும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு பள்ளிக்கு அனுப்புறதுக்கு குரானுக்கு தேவையான ரைஹாலி, அதுக்கப்புறம் ஷாலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூமு, அத்தர். அத்தர் இந்த கடையில் நிறையாவே இருக்குது. நிறையா ஃப்ளேவர்ஸில் அத்தர்லாம் இருக்குது.
ஒரு சூறா இருக்கும், லாஸ்ட் டைம் கூட பேசினது அது தமிழில் இருக்கும், அரபிக் லாங்குவேஜ் தமிழ் அந்த மாதிரி இந்த அஞ்சு
பீங்கான் வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற அந்த பீங்கான் சாமான்கள் இது எல்லாமே இந்த இந்த ஷாப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் மெயினாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொப்பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் ஃப்ரேம் பண்ணி மாட்டுற அளவுக்கு லைட் செட்டிங்கோட, த்ரீ டி லைட் செட்டிங்கோட, ஸோ இந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த ஷாப்பில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஷாப்போட பேர் வந்து பார்த்திங்கன்னா Sultania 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 book store. So யாராவது நாகூர் விசிட் பண்ணிங்கன்னா ஸோ டெஃபினட்டாக இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம தர்காவோட பேக் சைடில் தான் இருக்கோம். ஸோ தர்காவோட பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே எப்போதுமே வந்து மக்கள் நடமாட்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஈவினிங்காக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, எனி டைம் மக்களோட நடமாட்டங்கள் இங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தென் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வந்து அவ்வளோ க்ரௌடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது இல்லாமல் சண்டேஸ்லேயுமே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே க்ரௌடு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்காக்குன்னு சொந்தமான ஒரு அந்த குளத்துக்கிட்ட தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ குளத்துல வந்து பராமரிப்பு ஒர்க் போயிட்டுருக்கனால நம்ம வந்து குளத்துக்குள்ளே போக முடியாது. பட் அதனால தான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பேக் கேட் தான் நிற்கிறோம். ஸோ நாகூர் தர்காவுடைய பேக் கேட்டு. ஸோ இந்த வழியாகவும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வரத்துக்கான ஒரு வழி தான். மொத்தம் நாலு கேட்டில். ஸோ இந்த பக்கம் ஒரு கேட் இருக்குது, அந்த பக்கம் இன்னொரு கேட் இருக்குது. ஸோ மொத்தம் நாலு வழியாகவுமே வந்து மக்கள் வந்து தர்காவுக்கு வரத்துக்கான நாலு வழிகள் மொத்தம் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகூர் பீச்சில் தான் இருக்கோம். ஸோ நாகூர் வந்துட்டு பீச்சுக்கு வராமல் எப்படி? ஸோ அதனால தான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாகூர் பீச்சில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து வீக் டேஸ் அப்படிங்கிறனால க்ரௌட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே ஒரு ரெண்டு கார் தான் நிற்கிது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பைக்ஸு, காரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா, இந்த மாதிரி நிறையா வேனு, பஸ்ஸு எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாக அவ்வளோ இருக்கும் வீக்கெண்டில். பட் இன்றைக்கி வீக் டேஸ் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா இருக்குது. ஸோ அதுதான் வந்து சில்லடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் அந்த அதை அதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி தான் இந்த பீச்சுக்கு வரணும். லாங் பேக் எக்கோ. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நாகூர் கடலில் வந்து நிற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஹாப்பியாகவும் இருக்குது. ஏன்னா இது என்ன தான் வந்து நம்ம வந்து கல்ஃபில் வந்து அங்கே போய் இருந்து நம்ம வந்து இது பண்ணால் கூட, பட் நம்ம ஊருன்னு வரப்போ அந்த ஒரு ஹாப்பினஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நம்ம நம்ம உடம்புல இருக்க அந்த சைல்ட்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு ஓஎன்ஜிஸ் அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் வந்து அதை வந்து அமைச்சிருக்காங்க. பட் அது என்ன ஏது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். I think என்னோட நாலேஜுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதாவது போட்டோ இல்லை வந்து கப்பலோ பெட்ரோல் அந்த மாதிரி சம்திங் ஏதாவது தேவை அப்படின்னா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்கு தெரியுது, என்னோட நாலேஜுக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் உங்களுக்கு யாராவது எக்ஸாக்டாக ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த லொக்கேஷனுக்கு தான் போக போகிறோம். ஸோ இப்போ அங்கே போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். எக்ஸாக்டாக அந்த எண்டு வரைக்கும் போக முடியலனா கூட அட்லீஸ்ட் அந்த என்ட்ரன்ஸ்லையாவது போயிட்டு அங்கே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நாகூர் பீச்லேருந்து உங்களுக்கு ஒரு பிளேஸ் காமிச்சேன். ஸோ இது வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணுற பிளேஸாக இருக்குமோ அப்படின்னு. ஸோ அங்கேருந்து நானும் என்னோடய பிரதரும் நடந்து இவ்வளோ தூரம் வந்து அதோட என்ட்ரன்ஸில் நின்று தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க மோஸ்ட் ஆஃப் the ஷூட்டிங்ஸ்லாம் இங்கே வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிற அந்த ஹோல்ஸ்லாம் பார்த்தாலே எனக்கு என்னமோ பெட்ரோல் ஃபில் பண்ணுற இடம் தான், லைக் அந்த போட்டுக்கு, ஷிப்புக்கு, அதுக்கெல்லாம் பெட்ரோல் ஃபில் பண்ணுற இடம் மாதிரி தான் தெரியுது. ஸோ உங்களுக்கு எதாவது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எதாவது தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சேனே அதோட என்ட்ரன்ஸில் நிற்கிறேன் இப்போ. அதாவது நம்மளுக்கு இங்கேருந்து அந்த அந்த என்ட்ரன்ஸை பார்க்குறப்ப பயங்கர கிளியர் அண்ட் ஷார்ப்பாக தெரியுது. உங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு அந்த இடத்த காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த இடம் உங்களுக்கு நல்லா கிளியராகவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது தான். இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதை சுற்றிலும் பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி ரொம்ப அமைதியாக, ரொம்ப வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த புயலுக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை அமைஞ்ச பிளேஸாக இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நான் இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த vlog வந்து இதோட நான் வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நாகூர் தர்காவாக இருக்கட்டும், இல்லை நாக் நாகூர் பீச் vlog-ஆ இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட ஏகே vlogs வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான வேற ஒரு கண்டென்ட்டோட வேற ஒரு பிளேஸில் உங்கள் எல்லாரையுமே வந்து மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Akbar along with A K Vlogs team.